நித்திரையாகினானே.
அவள்
பொன்னூருவி மாதேவ நித்திரையாகினானே.
அவள்
நித்திரையாகினால் பந்தரை மீதிலே சுந்திரதாதி உடனே இருவரு கூடியே
அம்மா.
பாடி அப்படி பாருங்க. பல அப்பதான் முடியாம
காலே
அது அந்த கை கால்
ஒத்தி வேற ஏதாவது பாருங்க.
தெரியுதுடா.
ஆ பாடுமா, அப்படியே நடிச்சேன்மா.
பொன்னுருவி இரவு தண்ணீர் பள்ளி சேர்ந்து
உறவி இரவுதலில் வள்ளி சேர்ந்து
பொருந்தவே மஞ்சத்தி மீதிலேதான்.
வள்ளி சேர்ந்து பிறந்தவே மையத்தில்.
ஐயா பொருந்தவே மஞ்சத்தி மீதிலேதான்.
ஐயோ என்னம்மா ஆச்சு?
அம்மா சுந்திரா, அடி சுந்திரமே என்ன சொல்லுமே.
அம்மா ராணி அம்மா, என்னம்மா ஆச்சு?
ஆசாரீர் வாக்கு, ஆசாரீர் வாக்கு, என்ன தோழியாரை என்ன சொல்லுவே?
அம்மா ஏம்மா அழுவுறீங்க?
சுந்திரமே என்ன சொல்வே? ஒரு சொற்பட கண்டதை போல் விந்தைய செய்தி கட்டி விளங்கிட வசனம் வந்தாய். அம்மா அம்மா ஐயோ அம்மாடே சுந்திரா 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 அம்மா சுந்திரா சுந்திரா.
அம்மா ராணி அம்மா, ஏம்மா அழுவுறீங்க? ஏம்மா அழுவுறீங்க? அம்மா.
அடி அம்மாடி, உண்டு தாவணம் தரித்து மஞ்சத்தின் மீது இருக்கும் பொழுது ஆகாத ஆசீர்வாக்கு இருக்குது அம்மா.
ஆமாம்மா. அப்படியா? என்னம்மா தெரிவித்தது?
அம்மா அது என்ன தெரிவித்தது தெரியுமா?
கொஞ்சம் அழுவாம தெளிவா சொல்லுங்கம்மா.
என் தாய் தந்தை மகனுக்கே
அம்மா
ஒரு தவறு வந்து நேர்ந்திடுமோ?
அம்மா ஏம்மா அழுவுறீங்க? தெளிவா சொல்லுங்கம்மா, அழுவாம சொல்லுங்கம்மா.
அது தீக்கொண்டு மூட்டின தேகம் நடுங்கிடாதியா.
அம்மா என்னம்மாச்சு?
அம்மாடி சுந்தரம் அம்மா
கொஞ்சம் அழுவாம சொல்லுங்கம்மா, என்னம்மா நடந்தது?
அம்மா, என் அங்கு தேசத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தை இருக்கிறார்களே, என் தாய் தந்தை மார்களுக்கு அவகேடு வந்து நேர்ந்துடுமா?
ஆமாம்மா,
அம்மா, அம்மா, நாங்கள் செய்த தவறு என்னம்மா? அன்று சுயவர பத்திரிலே ஒரு ஆடவரை பார்த்து திருமணம் செய்தேன். என் கண்ணுக்கு கணவர் அழகா இருக்கிறார் என்று அவரை திருமணம் செய்ததுதான் தவறா? என் தாய் தந்தையை மீறி வந்ததா தவறா? நான் பெண்ணா பிறந்து செய்த தவறு என்னம்மா?
அழுவாதீங்கம்மா.
கொஞ்சமா நெஞ்சமா பட்ட துன்பம் இருக்கிறது. இந்த கணவரை பிரிந்து பதினாறு ஆண்டு காலமாக ஆடவர் பேசக்கூடியதோ அங்கங்கே பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்டுதான் இருக்கிறம்மா. அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த வீதியிலே செல்லும் போது இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருக்கிறார்களே அம்மா, என் அண்ணன் தம்பி அம்மா எனக்கே அப்பாடி
அழுவாம சொல்லுங்கம்மா, என்னம்மா நடந்தது?
ஒரு அவதி வந்து சேர்ந்திடுமோ? என்னமோ இருந்து
அம்மா நிறுத்துங்க.
அம்மா
ஒரே இந்த ஏகத்துல ஒரே ஒரு பெண் நான் தான், ஒரே ஒரு பெண்ணா தான் பிறந்தேன் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
இப்ப அண்ணன் தம்பி மார்க்கெல்லாம் அவதி வந்து சொல்றீங்களே, இது எப்படி?
அம்மா
தெளிவா சொல்லுங்க.
யாரம்மா உனக்கு அண்ணன் தம்பிங்க?
உனக்கு அண்ணன் தம்பி யாரு?
யாரு சொல்லு.
தெளிவா சொல்லுங்க.
என் அருகாமல் இருக்கிறாய், என் தங்கை போல் இருக்கிறாய்.
ஆமாம்மா.
அதுபோல அங்க தேசத்திலே வீதியிலே செல்லும் போது, இந்த கலிங்க தேசத்திலே செல்லும் போது அண்ணனுக்கு அண்ணாகவோ தம்பிக்கு தம்பியாகவோ அம்மா நான் போகின்ற வேளையில் என் தங்கையாகிய பொன்னுருவி போகிறாள், என் அக்காவாகிய பொன்னுருவி போகிறாள் அப்படி என்று சொல்லக்கூடிய அண்ணன் தம்பி இருக்கிறாங்க அம்மா அந்த வீதியில.
ஓஹோ.
இவர்களெல்லாம் தான் எனக்கு அண்ணன் தம்பி மாறிடம்மா சுந்திரம்.
உங்க நாட்டு மக்கள் இருக்கவங்க எல்லாம் உனக்கு அண்ணன் தம்பி. அதுக்கு என்னம்மா எப்பா அழுவுறீங்க?
அவர்களுக்கு ஏதாவது அபகேடு வந்து நேர்ந்திரும் என்று தெரிந்த அசுவாக்கி.
ஒண்ணு ஆகாதும்மா சத்தியமா.
அதெல்லாம் ஒண்ணு ஆகாதும்மா. ஏமா நீங்க அழுவுறீங்க?
ஐயோ எம்மாடி எம்மாடி எம்மாடி, அது மட்டுமா தெரிவித்தது?
அழுவாதீங்க. வேற என்னம்மா?
வேற என்ன சொல்லுச்சு?
ஐயோ அழுகை வருகிறதே, அதை நான் எப்படி சொல்லுவேன் அம்மா?
ஏமாச்சு
என் சாமி, என் தங்கா, ஐயோ
அழுவாதீங்கம்மா.
நாளை நடக்கக்கூடிய யுத்தத்திற்கு இரடி சுந்தர சம்மதம் கிடையாது.
அதுக்கும் நமக்கு எந்த ஒரு சம்பந்தம் இல்ல. அதுக்காக கிடையாது.
அடி அது நாளை
தர
ஒரு நவரத்திரம் யார மூடு மாலை மாறி
ஆமா, ஏமா அழுவுறீங்க?
நாளைக்கு நடக்கக்கூடிய யுத்தம், அந்த யுத்தத்திற்கு போக்கும் என்னடி சம்பந்தம்?
எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது.
அம்மா அம்மா சுந்தரம் அம்மா சொல்கிறேன் அம்மா, என்னால் அழைத்திரத்தை அடக்க முடியவில்லை என்று அசிர்வாக்கி சொன்னிருக்கிறது.
அழுவாதீங்கம்மா, அழுவாம சொல்லுங்கம்மா. அது என்னதான் சொல்லிச்சு அப்படி?
நாளைக்கு நடக்கக்கூடிய யுத்தத்திலே என் கணவருடைய இறப்பது போலவோ என் தாய் வீட்டிற்கு முடியாத சீதங்களை கொண்டு வந்து என் மாங்கல்யத்தை கழட்டி எனக்கு வெள்ளை சேலை உடுத்தி இந்த பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என் தலைமோட்டில் அமர்ந்து பொன்னுருவே பொன்னுருவே என்று கூக்குரலிட்டு அழுவது போடுவோம்.
ஆ ஆ ஆ ஐயோ ஆ
எதிரிலே என்ன விக்கு மானியாகப்பட்டவன் மணியாகப்பட்டவன் என்ன விக்கு செல்வதோ ஒத்த குரலோடு ஒரு மாதிரி அழுகுரலிட்டு இடுவது கண்டிருக்கிறேன் அம்மா.
ஐயோ
நான் என்னடி சொல்லுவேன் சுந்திரம்?
என்னம்மா சொல்றீங்க
அம்மா சுந்திரம், அப்படி நான் கண்ட கனவு இருக்கிறதே, அந்த கனவை என் காதில் கேட்குது.
அம்மா?
அருகாமையில் அமர்ந்திருந்தாய், ஏதாவது உனக்கு கேட்டுச்சம்மா?
அம்மா எனக்கு எதுவும் கேட்கல. அம்மா அடி பஞ்சனை மீதில் உந்தன் பக்கத்தில் இருந்தும் என்ன அந்த வஞ்சனையாய் சொன்ன பகையுள்ள சரீர் வாக்கு. அம்மா
அம்மா
கிஞ்சிதோ என் செவிகளுக்கு, அம்மா கிஞ்சிதோ என் செவிகளுக்கு கேட்கவோ இல்லை அம்மா. உங்கள் பஞ்சனை அடியாளுக்கு பகிர்ந்திட வேண்டும் தாயே. அம்மா அந்த அசரீர் வாக்காகப்பட்டது அது எனக்கு வஞ்சனை செய்து விட்டது.
அம்மா என்ன தெரிவித்தது?
ஆமா,
உங்களுக்கு சொன்ன அந்த அசரீர் வாக்கு எனக்கு சொல்லல, அப்ப அது பேர் வஞ்சனை தானே?
சொல்ல கிடையாது. ஆமா,
கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கம்மா.
அம்மா, அசரையில் உரைத்த வாக்கு அருமையை சொல்வேன் கேளாய். நிசதமாய் படுகளத்தில் நிகரில்லா வரிசை மாலை திசையாண்ட மன்னவருக்கு தீவினை நேரும்போதால் வகையா வன்மையாய் உரைத்தம்மா அந்த வாக்கு.
ஆமா. ஆ
அம்மா, எனக்கும் என் கணவருக்கும் மாலையிட்டு பதினாறு ஆண்டு காலம் தன்னன் தனியாக அயனாகிய பிரம்மன் தேவன் தலையில் எழுதி விதியோ என்னமோ தெரியவில்லை, தன்னன் தனியாக இருந்துவிட்டோம்.
அம்மா ஆமா
ஆமா ஆமா.
அந்த அசிர்வாக்கு சொன்னதம்மா, உன்னுடைய கணவர் இறக்கப் போகிறார், நீ தாலி இறக்கப் போகிறாய்.
அம்மா அதெல்லாம் நீங்க நினைச்சு பயப்படாதீங்க. இந்த கனவை பத்தி நான் பெருமை சார்ந்து கேட்டு வரேன்.
ஆஹா.
நீங்க சற்று அப்படி உட்காருங்க. யார் அவன்?
இந்த ஊர்